இந்த பொங்கல் ஜனநாயகன் பொங்கலாக இருக்க போதா அல்லது parasakthi பொங்கலாக இருக்க போதா அப்படின்றது தான் ஒரு மோஸ்ட் டிபேட்டட் டாப்பிக்காக லாஸ்ட் ஒரு 2-3 வீக்ஸாக இருந்துட்டு இருந்தது. ஜனநாயகன் பொங்கலாக இருக்க போகிறதில்ல அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா திட்டமிட்டபடி 9ஆம் தேதி அந்த படம் ரிலீஸ் ஆகலை. parasakthi பொங்கலாக இருக்குமா அப்படின்னா parasakthi திட்டமிட்டபடி 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் parasakthi படம் வெற்றி பெற்றதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி தான். ஏன்னா ரொம்ப மிக்ஸ்டான ரிவ்யூஸ் தான் வந்து இப்போ வந்துட்டுருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். parasakthi பொறுத்தவரையில் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு உள்ளானதுக்கு முக்கியமான காரணம் ஜனநாயகனோட parasakthi படமும் சேர்ந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் வந்து parasakthi படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் ஆனது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இது சிவகார்த்திகேயனுடைய 25வது படம், ஜிவியுடைய 100th film, அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் பாஸ்கரன் மூக்கா முத்துவுடைய பேத்தியை திருமணம் செய்திருக்கிறார், அவர் வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் அந்த படம் வந்து விஜயுடைய ஜனநாயகனோட போட்டி போடுகிறது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் அப்படின்றது தான் ரியாலிட்டி. parasakthi படம் வந்து திட்டமிட்டபடி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து சென்னையில் இருந்தாலும் சரி, மதுரையில் இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் புக் my ஷோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்கான டிக்கெட் வந்து ஈஸியாக கிடைக்குது. நிறைய திரையரங்குகளில் வந்து க்ரீனில் தான் இருக்குது. அந்த படம் எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ண அளவுக்கு வெற்றியான திரைப்படமா அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா நிறைய திரையரங்குகளில் டே 1லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து அவைலபிளாக இருந்தது அப்படின்றது தான் ரியாலிட்டி. இப்போ இதை பற்றி ஏன் பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேவ் ராம்நாத் அப்படின்றவர் இன்றைக்கி ஒரு பெரிய ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டில் வந்து நிறைய விமர்சனங்களை வந்து அவர் விஜய் ரசிகர்களை நோக்கி வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதே மாதிரி அதற்கு விஜய் ரசிகர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி பேச போகிறோம். தேவ் ராம்நாத் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து parasakthi படத்துடைய கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கிறாரு அப்படின்றது தான் அவருடைய பயோவில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு லென்த்தியான ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். ஒரு லாங் ட்வீட்னு சொல்லலாம். லாங் ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ரசிகர்களால் தான் இன்றைக்கி parasakthi படம் வந்து ஒரு எதிர்மறையான விமர்சனங்களை பெறுது அப்படின்றத அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து வெற்றியடையக்கூடாது அப்படின்றதுக்காக விஜய் ரசிகர்கள் புக் my ஷோவில் போய் நெகட்டிவான விமர்சனங்களை பதிவிடுவது, அதே மாதிரி பப்ளிக் வாக்ஸ் பாப்பில் வந்து நெகட்டிவாக அந்த படத்தை பற்றி சொல்கிறது, ட்விட்டர் மாதிரியான எக்ஸ் தளத்தில் வந்து தேவையில்லாத நெகட்டிவான கருத்துக்களை சொல்கிறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவங்க செஞ்சதுனால தான் இந்த படம் வந்து சரியாக போகலை அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு 18 மணி நேரத்துக்கு முன்பு தான் எங்களுக்கு வந்து சென்சாரே கிடைக்குது, நாங்களும் வந்து கஷ்டப்பட்டு தான் சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறோம் அப்படின்றத அவர் பதிவிடுறாரு.
இதற்கு முன்னாடி வந்த ஒரு பெரிய படம், I think அவர் வேட்டைன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன், ரஜினியோடைய படம். அந்த வேட்டையின் படத்தை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்குனதும் விஜய் ரசிகர்கள் தான். ஸோ இவர்கள் தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்கிறாங்க. எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மூமெண்ட்டை பற்றி இந்த படம் பேசுனதோ, எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த படத்தில் ஃபைட் பண்ணாங்களோ, அதே மாதிரி இந்த மாதிரியான ரசிகர்களை எதிர்த்து நாங்கள் தொடர்ச்சியாக ஃபைட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இதற்கு வந்து விஜய் ரசிகர்கள் கடுமையான தாக்குதல்களை, பதில்களை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பதில்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து 14ஆம் தேதி வர்றதா சொன்ன இந்த படத்தை ஏன் நீங்கள் இம்மீடியட்டாக வந்து 10ஆம் தேதிக்கு கொண்டு வந்தீங்க? அதுக்கான காரணங்களை சொல்லுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, மலேசியாவில் பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச் வந்து ஜனநாயகனுக்கு நடந்தது. அதற்கு போட்டியாக அடுத்த நாளே நீங்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச் வச்சு, அந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச் ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய அந்த நேரத்திலே நீங்கள் வந்து சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணீங்களே, அதுக்கு என்ன காரணம்? அதே மாதிரி ஜனநாயகன் படத்தினுடைய ட்ரெய்லர் வியூஸை விட parasakthi படத்தினுடைய ட்ரெய்லர் வியூஸை அதிகமாக மாற்றினீங்களே பாட்டை பயன்படுத்தி, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை வைக்கிறாங்க. குறிப்பாக parasakthi படத்தினுடைய ட்ரெய்லர் அப்படின்றது யாருமே எதிர்பார்க்கல. I think சிவகார்த்திகேயனே சர்ப்ரைஸ் ஆகிருப்பார். அந்த அளவுக்கு வந்து அதோடைய வியூஸ் அப்படின்றது இருந்தது. 50 மில்லியனை வந்து கடந்திருந்தது. வேற ஜனநாயகன் வந்து அந்த அளவுக்கு ட்ரெய்லரில் போகல. பொதுவாக விஜயினுடைய படங்கள் தான் வந்து இந்த பாடல்களுடைய வியூஸ்லையும் சரி, ட்ரெய்லர் வெளியாகும் போதும் சரி, ஒரு சரித்திரம் படைக்கும். அது ஒரு ரெக்கார்டாக இருக்கும். அந்த ரெக்கார்டை அவர் தான் அடுத்தடுத்த படங்களில் பிரேக் பண்ணுவார். இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு அப்படின்றது பெருசாக இருக்குது. ஏன்னா விஜயினுடைய லாஸ்ட் ஃபிலிம் அப்படின்றப்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்குது. நேச்சுரலாக அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வியூஸ் தான் அதிகமாக வந்திருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா, பராசக்தியுடைய ட்ரெய்லர் வந்து இதை ஓவர்டேக் பண்ணிடுச்சு. அப்போ இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்றது நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் ஏன் இன்னைக்கு சரியாக படம் போகல அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓவரால் விஜயனுடைய படங்கள்லாம் ஃபஸ்ட்டு டேட்லேயே முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 140 crore, 145 crore வரையும் கலெக்ட் பண்ணும். அந்த பொட்டென்ஷியல் இருக்கும். ஆனால் parasakthi பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து 29 crores தான் வந்து வேர்ல்டு வைடே கலெக்ட் ஆகிருக்கு. முன்னாடி சிவகார்த்திகேயன் படங்கள் கலெக்ட் பண்ணது கூட கலெக்ட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அமரன் படம் கலெக்ட் பண்ண அளவு கூட கலெக்ட் பண்ணல அப்படின்ற விமர்சனங்களை வைக்கிறாங்க. தோ இது வந்து தெலுங்குலேயோ இல்லை மற்ற லாங்குவேஜஸ்லேயோ அந்தந்த லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகலை, தமிழில் மட்டும்தான் முழுக்க ரிலீஸ் ஆனது. அது ஒரு காரணமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கான பேண்ட்வித் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ சிவகார்த்திகேயனுடைய இந்த படத்தை பொறுத்தவரையில் லெஸ் தென் வந்து 150 க்ரோருக்குள்ளே தான் இதோடைய ஓவரால் பட்ஜெட்டே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
இப்படியான ஒரு படத்தை நீங்கள் வந்து ஒரு ஓவர் ஹைப் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மேபி அது ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகாமல் போகலாம். அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஆனால் parasakthi படத்தினுடைய கண்டென்ட் அப்படின்றது பார்த்தவர்கள் வைத்து சொல்லும்போது நல்லா தான் இருக்குது படம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து இது ஓவர் ஹைப் பண்ணப்பட்டது கூட இந்த படத்தினுடைய இந்த மிக்ஸ்டு ரிவ்யூஸுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜனநாயகன் படம் வந்து 9ஆம் தேதி திட்டமிட்டபடி ரிலீஸ் ஆகலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு முந்தைய நாள்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா சாலைகள்லையுமே வந்து parasakthi படத்திற்கான அந்த ப்ரொமோஷன் அப்படின்றது ரொம்ப ஹெவியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து இந்த படக்குழு வந்து பெரிய அளவில் ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. அப்போ மக்கள் மத்தியில் இயல்பாகவே வந்து ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றது கிரியேட் ஆயிரும். அந்த பிரம்மாண்டம் வந்து அவங்க பார்க்கக்கூடிய திரையரங்கில் இல்லை அப்படின்னா, நிச்சயமாக அவங்களுக்கு வந்து இந்த படம் நம்மளோட கனெக்ட் ஆகலை அப்படின்னு நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பொலிட்டிக்கலாக நீங்கள் வந்து ஒரு சப்ஜெக்டை அணுகி அதை வந்து நீங்கள் பேசும் பொழுது, இயல்பாக திரையரங்குக்கு வரக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த மாதிரி பொங்கல், தீபாவளி டேஸில் வரக்கூடியவங்க எல்லாருமே ஒரு கொண்டாட்ட மனநிலையோடு வருவாங்க. அவங்க அவங்களுடைய துயரங்கள், அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறந்து ஒரு 2.5 மணி நேரம் வந்து நம்ம வந்து என்ஜாயபிளாக ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் பார்க்கணும் அப்படின்னு தான் வருவாங்க. ஸோ இப்போ அவங்கள பொறுத்தவரையில் நம்ம ஃபேமிலியாக போகணுமா இந்த படத்துக்கு அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் கூட வந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜய் படத்தை அவங்க எதிர்பார்த்து இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பட்ஜெட்டுக்கு வந்து நம்ம ஜனநாயகனும் பார்க்கலாம், parasakthiyum பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையெல்லாம் இருக்காது. ஏதாவது ஒரு படம் தான் அவங்களால பார்க்க முடியும். அப்படியான நபர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம parasakthiyயை வந்து லேட்டர் ஆன் பார்த்துக்கலாம், இல்லை வந்து ஓடிடியில் பார்த்துக்கலாம், நம்ம ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும்போது போகலாம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் கூட வந்திருக்கலாம். இதெல்லாமே காரணமாக இருக்குமே தவிர, ஒரு படம் நல்லா இல்லாமல் போனதற்கு சோஷியல் மீடியாவில் 10, 20, 30 விஜய் ரசிகர்கள் ட்வீட் போட்டாங்க, அதனால தான் அந்த படம் வந்து ஒரு நெகட்டிவான விமர்சனத்துக்கு உள்ளானது அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதங்களாக இல்லை. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.